100 ஆண்டுகளுக்கு பின் தீபாவளி அன்று உண்டாகும் திரிகிரஹி யோகம் எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்? கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பின்னர் தீபாவளி தினத்தன்று சக்தி வாய்ந்த திரிகிரஹி யோகம் உண்டாகிறது. ஜோதிட நிபுணர்கள் கூற்றுப்படி வரும் தீபாவளி தினத்தில் புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய 3 வலிமையான கிரகங்களின் மகத்தான சேர்க்கை நிகழ்ந்து சக்தி வாய்ந்த திரிகிரஹி யோகத்தை உண்டாக்குகிறது. இந்த சிறப்பு யோகம் ஆனது துலாம், மகரம் உட்பட சில ராசியினருக்கு மகத்தான பலன்களை அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடப்பு 2025ஆம் ஆண்டில் வரும் அக்டோபர் 20ஆம் நாள் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. எதிர்வரும் அக்டோபர் 17ஆம் நாள் துலாம் ராசியில் சூரியன் குடியேற அங்கு ஏற்கனவே குடியிருக்கும் புதன் மற்றும் செவ்வாய் கிரகத்துடன் தொடர்பை உண்டாக்குகிறார். கடந்த செப்டம்பர் 13 தொடங்கி செவ்வாய் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்து வர, கடந்த அக்டோபர் தொடங்கி புதன் துலாம் ராசியில் பயணித்து வருகிறார். அந்த வகையில் இந்த தீபாவளி தினத்தில் குறித்த இந்த 3 கிரகங்களின் சேர்க்கையால் வலிமையான திரிகிரஹி யோகம் உண்டாகும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் இந்த அரிய நிகழ்வு நிகழ்வதாகவும் குறிப்பிடுகின்றனர். தற்போது நிகழவிருக்கும் இந்த சிறப்பு யோகம் ஆனது துலாம், மகரம், தனுசு மற்றும் மீனம் ஆகிய 4 ராசியினருக்கு எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே நற்பலன்களை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். துலாம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துலாம் ராசியில் நிகழும் திரிகிரஹி யோகமானது அவர்களின் லக்ன வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறது. ஆளுமை மிக்க சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் சேர்க்கை உங்கள் மன வலிமை மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உங்கள் உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் உங்கள் திறமைகளை பாராட்டுவார்கள். உங்கள் திறமைகளை மெச்சும் வகையில் கூடுதல் பொறுப்புகளை அளிப்பார்கள். உயர் பதவிகள், ஊதிய உயர்வு மற்றும் ஊக்கத்தொகை கிடைக்கும் வாய்ப்பும் இன்று கிடைக்கும். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணிகள் முடிக்கப்படும். கடின உழைப்பு நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை கொண்டு வரும். உடல் நலனில் எதிர்பார்த்த மாற்றம் காணப்படும். குழந்தைகள் மற்றும் வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் நலனிலும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணப்படும். திருமணம் முடித்தவர்களுக்கு மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் முடிக்காத நபர்களுக்கு எதிர்பார்த்தபடி திருமணம் நடக்கும். குறிப்பாக காதல் திருமணங்கள் கைகூடும்.
தனுசு, வருமானம் அதிகரிக்கும். துலாம் ராசியில் உண்டாகும் திரிகிரஹி யோகம் ஆனது தனுசு ராசியினரின் லாப மண்டலத்தில் தாக்கத்தை உண்டாக்குகிறது. இதன் விளைவாக உங்கள் வருமானம் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட மூலங்களில் இருந்து வருமானம் கிடைக்கும். சிறு தொழில் முனைவோர்கள் வெளிநாட்டு முதலீடுகளின் உதவியுடன் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பு காண்பார்கள். தங்கள் நிறுவனத்தில் ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், உற்பத்தியும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே வருமானம் கிடைக்கும். விவசாயத்தில் ஆர்வம் கொண்டிருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் வளர்ச்சி காணும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. விவசாயம் தவிர்த்து விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்கள் மற்றும் இயந்திரங்களை கொண்டு தொழில் செய்யும் நபர்களுக்கும் சிறப்பான அனுபவங்களை இந்த திரிகிரஹி யோகம் அளிக்கும். பங்குச்சந்தையில் ஆர்வம் கொண்டவர்கள் ஆக்கப்பூர்வமான முதலீடுகள் வழியே தங்கள் வருமானத்தை அதிகரிக்கலாம். அனுபவம் உள்ளவர்களின் வழிகாட்டுதலுடன் சிறப்பான மாற்றங்களை காணலாம். மகரம், தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம். மகர ராசி கொண்டவர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணும் ஒரு சிறப்பு காலமாக இது பார்க்கப்படுகிறது. திரிகிரஹி யோகத்தின் தாக்கம் உங்கள் ராசியில் கர்ம கட்டத்தில் தாக்கத்தை உண்டாக்குகிறது. தொழில் வாழ்க்கையில் விரைவான முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த தொழில் வாய்ப்புகளும் கிடைக்கும். தொழில் போட்டிகள் குறையும். அரசு பணிகள் கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதி காத்திருக்கும் நபர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். எதிர்பார்த்த பணியில் இணைவார்கள். கூட்டாண்மையில் தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் கூட்டாளர் துணையுடன் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்பு காணப்படுகிறது. அலுவலக பணியில் இருப்பவர்கள் தங்கள் மனதிற்கு பிடிக்காத பணியை ராஜினாமா செய்து தங்கள் விருப்பம் போல் புதிய பணியில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. புதிய வணிக வாய்ப்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட பணிகள் வேகமெடுக்கும். இதனிடையே வீட்டில் உள்ள பெரியவர்களுடன் ஒரு இணக்கமான உறவு உண்டாகும். மூத்தவர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். மீனம், மங்களகரமான மாற்றங்கள் நிகழும். மீன ராசியினரின் வாழ்க்கையில் மங்களகரமான மாற்றங்கள், தொடக்கங்கள் நிகழும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. வீட்டில் சுப காரியங்கள் கைகூடும் வாய்ப்பு காணப்படுகிறது. குறிப்பாக திருமண காரியங்கள் கைகூடும். உங்கள் திருமணம் அல்லது உங்கள் உடன் பிறந்தவர்களின் திருமண காரியங்கள் கைகூடும். பெற்றோர் அனுமதியுடன் புதிய தொழில் தொடங்க விரும்பும் மீன ராசியினருக்கு சிறப்பான ஒரு களமாக இது அமையும்.
குறிப்பாக கலைத்துறையில் சாதிக்க விரும்பும் மீன ராசி பெண்களுக்கு அவர்களின் விருப்பம் நிறைவேறும் ஒரு காலமாக இது அமையும். பணி வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறிச் செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏற்கனவே திருமணம் முடித்தவர்கள் குழந்தை பாக்கியம் தொடர்பான செய்திகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் தாயார் உடல் நலனில் முன்னேற்றம் காணலாம். வீண் செலவுகள் குறையும், சேமிப்புகள் அதிகரிக்கும். உங்கள் விருப்பம் போல் பொருட்களை வாங்கி குவிக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது.